மக்களை பார்த்து என்ன ஆகுது?
உங்களை பார்க்கும்போது என்னுடைய மியூசிக் ஒரு மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு, டைட்டீரே மாறி போய்கிட்டு இருக்கு.
என்ன ஆகிக்கிட்டு இருக்கு?
பொம்பளை பிள்ளைங்களா, நீங்க அக்கா தங்கச்சி எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆம்பளை பிள்ளை, நாங்க அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்திருக்கோம்.
நீங்க மூணு பேர் வந்திருக்கீங்க.
ஆமா, கழுத்து அழிக்க போகுதுடா லூசு பேர.
நாங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் வந்திருக்கோம் தெரியுமா? இல்லம்மா, அண்ணன் தம்பி எத்தனை பேர் வந்திருக்கோம் தெரியுமா?
ஆ, எத்தனை வந்திருக்கீங்க?
இந்த போற மாதிரி இவனே நம்பி கடைக்குட்டி
உன் சட்டி அவுத்து கூட அப்படியே அலைகிறானே.
சட்டியை போட்டு டவுசர் தட்டி கீழே விழுந்துருவான்.
பேண்ட் அவுத்து கொடு.
அவனுக்கு வேலையை பத்தி என்ன வேலை கொடுத்துருக்கணும்?
ஏன் கேளுங்க,
அவன் அவன் இருக்காம அவன் அங்க அவன் அவன் ஒரு மாடல் பையன் பாரு, கழுத்துல ஒரு இதை போட்டு அலைதான், கலத்துறதுக்கு ஆள் இல்லை.
அழகா இருக்கு.
ஆமா, பொம்பளை பிள்ளை, நீங்க இப்படி வந்திருக்கீங்க.
என்னங்க ஆம்பளை பிள்ளை எப்படி வந்திருக்கோம்?
அக்கா தங்கச்சி மூணு பேரா வந்திருக்கீங்க.
இப்படி வந்திருக்கோம்.
நாங்க இப்படி வந்திருக்கோம். அதனால சும்மா இருக்கலாமா?
என்ன செய்யணும்?
சாமி பொறுத்தாலும் பொறுக்கும், ஜவு பொறுக்காது. சங்கர் கணேஷ், சங்கர் கணேஷ் கரகட்ட குழு அவர்களுக்கு எப்படி தொடங்கணும், எப்படி இருக்கணும்?
போடு.
நாங்க தான் போடணுமா?
அவர்
அவருக்கா அண்ணன் அவர்களுக்கு எப்படி தொடங்க வேண்டும்?
எப்படி எப்படி
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு அவர்களுக்கும், ஒரு தர்மகத்த ஐயா அவர்களுக்கும், சாப்பாடு கொடுத்த ஐயா அவர்களுக்கும், இருக்க இடம் கொடுத்த ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக ரொம்ப நேரம் நம்மளை வளைச்சு வளைச்சு எடுக்கக்கூடிய அங்காளி பங்காளி, அங்காளி பங்காளி யூடியூப் சேனல் அண்ணன் அவர்களுக்கும், அடுத்தபடியாக யாருன்னு பாத்தீங்கன்னா நாதத்தின் கீதம்பாடி நடத்திரி செய்யப்படக்கூடிய நயன் டிசை சக்கரவர்த்தி அவர்கள்.
அவளுக்கும் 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 யாரு? சேனல் அவளுக்கும் யாரு யாரு யாருங்க? பாடி யாரு யாரு?
கோவிந்தராஜ் அண்ணன் நையாண்டி மேடம்னா எப்படி, அவர் எப்படி இருக்கணும் போடுங்க பார்ப்போம்.
எப்படி அப்படியே அனல் பறக்கு. யாருக்கு?
அண்ணாவிக்கு வந்தால் மகாலட்சுமியே.
நீ போடு பாப்போம்.
யார் யார் கண்ணுக்கு இனிமையாக
போட்ட அவர போடணும்.
சேட்டு ஜெயமுருகன் அண்ணனே, என்ன சரிதானே?
ஆமா,
சேட்டு ஜெயமுருகன் அண்ணன், சேட்டு ஜெயமுருகன் அண்ணன் சவுண்ட் சர்வீஸ் அவருக்கு எப்படி இருக்கு?
எப்படி எப்படி இருக்கு? எப்படி போட போற?
நான் தான் போட்டுக்கிட்டே இருக்கணும் உங்களுக்குன்னா, நீ போட்டாதானே எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
ஏன் நாங்க போடவா? யாருக்கு?
எனக்கும் நான் கீழே இருப்பேன், நீ என்னை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
உனக்கா?
இல்லம்மா நினைச்சு போடணும்.
அப்பப்பா,
ஆறா ஆறா சூப்பரியா சூப்பரியா ஒன்ற பூவல்.
அவருக்கு போட்டாச்சு.
அப்படி இருக்கிற நேரத்துல அடுத்தபடியா யாருன்னு பாத்தீங்கன்னா ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய பேர் ஒலி அவர்கள்.
ஏ யாரு யாரு? சுந்தரி. யாரு யார் யார் யார்?
உங்களுக்கு சொல்ல மாட்டேன், நீங்க பெரிய மனுஷன்,
தூக்கு தூக்கு.
நீங்க வந்து பேர். அதனால அடுத்தபடியா யாருன்னு பாத்தீங்கன்னா கரகட்ட பெண்மணியாக நம்ம ஊருக்கு ஆட வந்திருக்கக்கூடிய, எங்க சுந்தரேசபுரத்துக்கு வந்திருக்கக்கூடிய யார் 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 பாலா பாலா பாலா.
போடு பாப்போம். யாரு யாருயா? யாரு?
அவங்கள பார்க்கும்போது எப்படி வருது, எப்படி வருது?
எப்படி? ஹால்.
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பு, ஏ குஷ்பு. கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பு, தம்பியே உசுப்பு, என் தம்பியே உசுப்பு.
ஏய் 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 லூசு உன் தம்பி எங்க இருக்கான்?
ஏ என்ன பிள்ளை? என் தம்பியா?
ஆ
என் தம்பி எங்க ரூமுக்குள்ள இருக்கான் பாத்துக்கோ.
உசுப்புன்னு கேக்குற, தூங்கிக்கிட்டு இருக்கானா?
அதுக்கு நேரம் என் எனக்கு நேரம் மூத்தவன் அந்த இருக்கான் மாதிரி எங்க அண்ணன் இளையவன் அந்த பின்னாடி உட்காந்துருக்கான் பாத்தியா?
ஆ ஆமா.
யார பார்த்தாலும் அவனை பார்க்காத, அவனை பார்க்காத சொல்லுதம்ல.
ஏன் எதுக்குடா
அவன் தான் பல குடும்பத்தை கெடுத்த பரமசிவம்.
இப்ப உன் குடும்பத்தை கெடுக்க வந்துட்டானா?
என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்காண்டி அங்க இருந்து லவ் பண்ணிக்கிட்டு கிடக்கான்.
முன்னால வந்து உட்கார்ந்துருக்கான்.
எவ்வளவு அது மட்டுமா?
ஆ
அடுத்தபடியாக இன்னொரு கரகாட்ட பெண்மணியாக யாருன்னு பாத்தீங்கன்னா திரு மாரிச்செல்வி மாரிச்செல்வி அவர்கள்.
யாரு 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 யாரு? ஆ
அவர்களை பார்க்கும் பொழுது போயிரும் சரி ஆயிரு.
ஆ ஆயிடுச்சு.
அது போனா போகட்டும்.
போகட்டும்.
அடுத்தபடியாக என்னன்னு பாத்தீங்கன்னா சாமி பொறுத்தாலும் இருக்கும், சபை பொறுக்காது.
யாரு யாரு? பொறுக்காது, சாமி பொறுக்காது.
சபைகளே பொறுத்தாலும் இருக்கும், சாமி பொறுக்காது. உங்க சாமி என்ன சாமி?
எங்க சாமி? பொம்பளை சாமி.
எங்க சாமி ஆம்பளை சாமி.
உங்க சாமி எத்தனை மணிக்கு வருவாரு? எப்ப வருவாரு? எதை தூக்கிக்கிட்டு வருவாரு?
அட அருவி கட்டவனே, உன் சாமி எப்ப வரும், எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணி நேரம் ஆடும்?
ஏ லூசு பையல, எங்க சாமி பொம்பளை சாமி மாரியம்மா, காளியம்மா, லட்சுமி, சரஸ்வதி, முத்தாரம்மா, முண்டகண்ணியம்மா தலையை விரிச்சு போட்டு வருவான்.
உங்க சாமி மாரியம்மா, காளியம்மா, உண்டாரியம்மா, முந்தாரம்மா, முண்ட முண்டகண்ணியம்மா.
முண்டக்கண்ணி கண்ணு முண்டு முண்டுன்னு இருக்கும்.
கண்ணு முண்டு முண்டு இருக்குமா அதுவாம்மா?
ஆமாங்க.
ஆமா, உங்க சாமி எத்தனை மணி நேரம் ஆடும்?
அப்படி கருக்கள் ஆறு மணிக்கு வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தலையை விரிச்சு போட்டு டங்கு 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 டங்குன்னு கூதித்து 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 கூதித்து.
ஓ my God, குதித்து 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 ஆடும்னா உங்க சாமி.
ஆமாங்க.
ஆனா எங்க சாமி அப்படி கிடையாது.
ஏன் ஏன் என்னவா?
எங்க சாமி ஆம்பளை சாமி. உங்க சாமிக்காச்சும் அருள் வந்துச்சுன்னா ஆறு மணிக்கு வரும், ரெண்டு மணி நேரம் ஆடும்.
ஆமாங்க. ஆமா.
ஆனா எங்க சாமிக்கு அருள் வந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்க, அஞ்சு நிமிஷம் ஆடுவாரு, அஞ்சாறு நிமிஷம் லொலக்கு புழக்கன்னு படுத்துருவாரு.
எவ்வளவு நேரம் ஆடும்? அப்புறம் அவ்வளவுதான் வருமா?
அதுக்கு மேல சாமிக்கு நாளைக்கு தான் வரும்.
விட்டு விட்டு வரும்.
விட்டு விட்டு உன்னைக்கு விட்டுட்டா மறுநாள் காலையில தான் வரும்.
சரி சரி சரிங்க.
அப்படியேப்பட்ட சாமி எங்க ஆம்பளை சாமி. சரி, முதல்ல நீங்க சாமியை வணங்குறீங்களா?
ஆ
ஆத்தரை வணங்குங்க பார்ப்போம். ஒரே திருக்கா திருக்கிட்டாரு. ஆஹ்
பாட்டாளி திருச்சோழியே
ஆத்தா தாயே அம்மா
திருச்சோழியே
தாயே ஆத்தா ஆத்தா அம்மா
மலையில் ஒரு அங்காளியே, நீ மருதாணி வந்திடமா அம்மா. மலையில் ஒரு அங்காளியே, அங்காளி திருப்புலியே.
தாயே மாமா
மாவிளக்கு ஒளியினிலே, மாவிளக்கு ஒளியினிலே தாயே மறுவாழ்வு சொல்லிடமா.
ஆமா.
தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே தேவி நல்ல குறி
மைக்கில் சவுண்ட் வைங்க.
மாங்கல்யம் தாரவளே, எங்கள் மக்கள் குறை தீர்ப்பவளே.
மைக்கு தொண்டை பிடிக்குது, சவுண்ட் வைங்க, சவுண்ட் வைங்க, சவுண்ட்.
மாங்கல்யம் தாரவளே, எங்கள் மக்கள் குறை தீர்ப்பவளே. ஆடுவரும்
ஆத்தா ஆமா தாயே மாமா ஆமா. மைக்கில் சவுண்ட் வைங்க. மைக்கு தொண்டை பிடிக்குது, சவுண்ட் வைங்க, சவுண்ட் வைங்க, சவுண்ட். வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டினில் என்றோ அவள் ஆட்சியே. அடியேனில் குடிவாழ தனவாழ குடிதன புகழ் வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டினில் என்றோ அவள் ஆட்சியே. ஆ, உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு விட்டா சித்தப்பா, தப்பா கிழிஞ்சு போகுமையா சித்தப்பா. எப்ப எப்ப உன்னங்கதையும் காண
எங்க தாங்கள
எப்ப எப்ப உன் தங்கச்சி எங்கட கண்ணும் ரெண்டு ரவுண்டு உள்ள போனா பிறகுதப்பா ஞானம். டப்பாக்கி ராடா கண்ணம்மா டப்பாக்கி ராடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டப்பாக்கி ராடா. டபாக்கி ராடா கண்ணம்மா டபாக்கி ராடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டபாக்கி ராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு ஒண்ணு சித்தப்பா. ஏ கொண்டா இந்தா இந்தா கொண்டா.
ஆ, அப்படிதான்.
நம்ம நினைச்சு போடணும். ஏமா
வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே. நெஞ்சுக்குள்ள பொத்தி பொத்தி நெஞ்சுக்குள்ள வச்சிருக்க, பாராம போனீங்கன்னா பாவி மன தாங்குமா? வா கண்மணி, நீ வா கண்மணி, நீதானடி எனக்கு தீபமே. வா மாமனே, நீ வா மாமனே, நீதானையா எனக்கு வானமே.
நீ முன்ன நடக்கையிலே கையாட்டி எனக்கு நடுவில்ல வருவானே, குத்தி கிழிக்கிறியோ
அம்மா, ஆஹா,
உன் கத்தி விழி பார்வையிலே.
ஏய், யார் யாரு வா பாடுற வாயா பத்திக்கிட்டு அவனா இவனா அடிக்கிற முக்கியமா.
வெட்டி போட்ட நகத்தோண்டுதான் வெண்ணிலவா தெரியுதடி உனக்கு சீக்கு எடுக்கும் சீக்குலதான் மனசு தீக்கி தவிக்கிறடி. ஆரோடும் கடலில் சேர யாச சேரும் உன்ன தேட, யாச சேரும் உன்ன தேட.
ஆஹா ஆஹா
மானே மரகரமே என் மனசு கேட்ட பூத்தரமே, மானே என்ன எவருத்த என் மனச சுண்டிய இழுத்த, என் மனச சுண்டிய இழுத்த.
போடே. அம்மா,
ஆமா பொம்பளை புள்ள, இந்த புள்ள ஆட்டம் எங்க அண்ணன் கடந்து அடிக்கவும்.
ஆமாப்ல.